நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இது குஷியோட குரலாச்சே.
என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை.
மூட்டைக்குள்ள
இவதான் என் குழந்தை, நம்ம குழந்தைங்க.
ஏய் மீனா, என்ன இதெல்லாம்? எங்க கிட்ட பொய் சொன்னியா? எதுக்காக?
பாட்டி, இதுல மீனாவோட தப்பு எதுவும் இல்ல. நான் தான் அவகிட்ட குஷியை தூக்கிட்டு ஓடி போயிடுனேன். என்னால குஷியை விட்டு இருக்க முடியாது பாட்டி. ஆனா இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த பார்த்துட்டேன். என்ன இருந்தாலும் ரியல் மாம் மடியில கிடைக்கிற வார்ம்தே வேறதான். Nobody in the world can match it. நீங்க எல்லாரும் பாத்தீங்கல்ல, குஷி எப்படி அவளோட மாம் கிட்ட போனோனே அமைதி ஆயிட்டான்னு. எனக்கு என்னமோ நாம இனிமே குஷி அவளோட ரியல் மாம் கிட்ட இருந்து பிரிக்க கூடாதுன்னு தோணுது. கரெக்டா நிஷா அக்கா? கஷ்டமா இருக்குமா?
குஷி,
ஒரே ஒரு தடவை
இந்தாங்க.
குஷி.
நான் பேபிக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் சொல்லுங்க.
என்ன?
இங்க பாருங்க, மில்க் பவுடர், அப்புறம் இது கிளிகிளிப்பு.
Suhana. நாம யாருமே குழந்தையோட பேர் என்னன்னு யோசிக்க வேண்டிய அவசியமே இல்ல.
அப்போ முடிவாயிடுச்சு, என்னையிலிருந்து இவன் நம்மளுடைய.
குஷி குஷி குஷி
பேக்கை கொடுத்துரு.
பாத்தீங்களா நிஷாக்கா, எவ்வளோ அழகான பேபி இவ. She is so sweet. இவளை உங்க கையில தூக்கி பாருங்க. She is so warm. உங்களுக்கு உண்மையாவே நீங்க அம்மா ஆயிட்டீங்கன்னு தோணும்.
குஷி குஷி குஷி, இவ என் குழந்தை, என்கிட்ட கொடுத்துருங்க. குஷி குஷி குஷி, இல்ல, இவளை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது.
நிஷா, Suhana, இங்க பாரு, குஷி அவங்க கிட்ட கூட குழந்தைய போக விடுங்க.
குஷி, சின்ன மாமி வேண்டாம், ப்ளீஸ்.
என் பேச்சு கேளுமா Suhana, கொடுத்துடு.
Suhana சொல்லு. குஷி
நீங்க போங்க.
குஷி குஷி.
நிஷா,
நிஷா, நிஷா, நிஷா பாத்து.
நிஷா,
நிஷா என்னாச்சு?
நிஷா,
நிஷா, நிஷா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ.
நிஷா,
மீனா போய் தண்ணி கொண்டு வா போ.
நிஷா,
குஷி.
நிஷா, நம்ம வாழ்க்கையில இருந்து குஷி தான் போயிருக்கா, வாழ்க்கையே போயிடல. ஆ, ஏன் ஸ்வீட்டி உன்னோட பொண்ணு இல்லையா?
ஆமா அண்ணா, ஆமா.
அழாத, ஒன்றும் இல்லை.
இலேஷ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க அழறீங்களா?
2 நாள்ல நம்ம வாழ்க்கை எப்படி செதறி போயிடுச்சு பாத்தியா? முதல்ல சிரிப்பு போச்சு, உறவு போச்சு, இப்போ குஷியும் போயிட்டா.
ஆனா அதுக்காக நீங்க எதுக்குன்னு அழுதுட்டு இருக்கீங்க? நான் தான் குற்றவாளி. இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். எவ்வளோ திமிரா உங்ககிட்ட பேசினேன்ல, இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொன்னேன். அதான் கடவுள் இப்போ சொர்க்கத்தை விட அழகா இருக்கிற இந்த வீட்டை விட்டு போறேன்றல்ல, உன் குஷியை உன்னை விட்டு பிரிக்கிறேன் பாருன்னு பிரிச்சுட்டாரு.
நம்ம வாழ்க்கையை விட்டு குஷி மட்டும்தான் போயிருக்கா. ஆனா நாம ஒத்துமையா தான்டா இருக்கோம். தம்பி.
அண்ணா, அண்ணா, நீங்க என்ன மன்னிச்சிட்டீங்கல்ல அண்ணா?
இல்ல, உன்னை இன்னும் நான் பலார்னு அறைய வேண்டியிருக்குடா. உன்னோட கோவம் ஏன் மேல தானே? அதுக்கு எதுக்குடா நீ வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்ன?
அது வந்து என் மூளை குழம்பி போயிடுச்சுன்னு. ஆனா I am sorry, I am sorry, என்னை மன்னிச்சிருங்கண்ணே. I am sorry.
சாரிலாம் வெறும் இந்திரனாக்கு மட்டும்தானா? எங்க மனசும் புண்பட்டிருக்க. அதுக்கு என்ன செய்ய போறீங்கண்ணா?
சின்ன வயசுலலாம் நான் எங்கள் அம்மாவை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் உங்களை தான் பார்த்துருக்கேன் பெரிய மாமி. மாமா, நீங்கள் எனக்கு சொந்த அப்பா மாதிரி. தாத்தா, நீங்கள் எனக்கு கடவுள் மாதிரி தாத்தா. நீங்கள் எல்லாரும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, அதை ஏற்றுக்க நான் தயாராக இருக்கேன். ஆனால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
அட பைத்தியமே, நாங்கெல்லாம் உனக்கு தண்டனை கொடுக்க இல்ல, ஆசீர்வாதம் பண்ணதான் இருக்கோம் இலேஷ். இலேஷ், எந்த ஒரு குடும்பத்தோட பெரியவங்களும் அவங்க கண்ணு முன்னாடியே அவங்க குடும்பம் செதறத பார்த்தாங்கன்னா அவங்க அப்படியே உடைஞ்சு போயிடுவாங்க.
இனிமேலாவது எதிர்காலத்துல எந்த சூழ்நிலையிலையும் இந்த தாத்தாவை, உன்னோட சின்ன மாமாவை, இல்ல உன்னோட இந்த பெரிய மாவையோ உடஞ்சு போக விட்டுடாதப்பா.
இந்த நேரத்தில் எங்க போனா? சோனா, நீ எதுக்காக இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க?
எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. I missing Kushi.
Sona, வாழ்க்கையில எல்லாமே நம்ம கூட நிரந்தரமா இருக்காது. நீ குஷி மேல உண்மையான அன்பை வச்சிருந்தனா இந்நேரம் நீ சந்தோஷப்பட்டிருக்கணும். ஏன்னா குஷிக்கு அவளுடைய ரியல் பேரண்ட்ஸ் கிடச்சிட்டாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் அவன் 4 பேருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. Sona, Sona, have to be brave now. கொஞ்சம் யோசிச்சு பாரு. இலிஷனாவும் நிஷானியும் இப்போ எப்படி துடிச்சிட்டு இருப்பாங்க.
நாம் இப்போ அவங்கள பற்றி தான் யோசிக்கணும். அவங்களுடைய சோகத்தை நம்ம எப்படியாவது மாற்றி ஆகணும். புரியுதுல்ல?
நான் ரொம்ப செல்ஃபிஷா இருக்கேன் Ishaan. குஷி மேல நான் காட்டின அன்பு நிஷா அக்காவுக்காக இல்ல, எனக்காக மட்டும்தான். எனக்காக.
நீ சொல்றது எனக்கு புரியல Suhana.
நான் முதல் தடவை குஷியை என் கையில் இப்படி தூக்குனல Ishaan, அப்போ எனக்கு என்னோட மாம் ஞாபகம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அந்த ஃபீலிங் வந்தது. நானும் குஷி மாதிரி குழந்தையா இருந்தப்போ எங்க மாமா அப்படிதானே என்னை தூக்கிட்டு சுத்தி இருப்பாங்க. அப்புறம் எங்க அம்மா என் மேல எவ்வளோ அன்பை காட்டியிருப்பாங்கன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கறதுக்காக நானே மாமா ஆயிட்டேன். நான் குஷியை சுஹானாவா ஆக்கிட்டேன். நான் குஷியை சாக்கா வச்சுக்கிட்டு எங்க அம்மா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Suhana,
I know, வீட்ல எல்லாரும் என்ன மேடுன்னு நினைச்சாங்க. நீ கூட என் மேல கோவப்பட்ட. ஆனா நான் குஷி மூலமா என்னோட அம்மாவை நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஒரே நேரத்துல ரெண்டு லைஃப் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஒன்னு சுஹானாவா வாழ்ந்த, இன்னொன்னு என்னோட மாமா வாழ்ந்த. நான் ரொம்ப கெட்டவ இல்ல?
இல்லை Suhana, I'm sorry. நீ ரொம்ப நல்லவ, நான் தான் கெட்டவன். மற்றவங்கள மாதிரி நானும் உன்னை சரியாக புரிஞ்சுக்காம போயிட்டேன்.
ஆனா இனிமே என்னால எங்க அம்மாவை வாழவே முடியாது Ishaan. குஷி தான் போயிட்டாளே. She's gone forever.
இல்லை Suhana, குஷி எங்கேயும் போல. கடந்த 2 நாளாக இந்த வீட்டில் என்னென்னமோ நடந்துருச்சு. இந்த வீடே ரெண்டாயிடும் தான் நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி எதுவும் ஆகல. அது ஏன் தெரியுமா? குஷியால தான். குஷி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு நாள் பறிப்போக இருந்த நம்மளுடைய சந்தோஷத்தை காப்பாத்துறதுக்காக தான். யோசிச்சு பாரு Suhana, ஒருவேளை குஷி இங்கே வரலனா இலேஷ் அண்ணா இந்திர அண்ணாவை எப்பவும் ஏத்துட்டு இருந்திருக்க மாட்டாரு. குஷி மட்டும் இல்லைன்னா இலேஷ் அண்ணா இந்த வீட்டை விட்டு எப்போ போயிருப்பாரு. இந்த குஷியை நீ இந்த வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தியோ, அவ இந்த வீட்டை விட்டு போகும்போது எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுட்டா. இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒத்துமையா இருக்கோம்னா அதுக்கு காரணம் குஷி தான். அதனால தான் சொல்றேன், குஷி எங்கேயும் போல, அவ நமக்கு நம்மளுடைய சந்தோஷத்தை திருப்பி கொடுத்துட்டா. Suhana, நீ உங்க அம்மா மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ நீயா இரு Suhana. உங்க அம்மாவுடைய ஆசீர்வாதம் எப்பவும் உன் கூடவே இருக்கும்.